December இருபத்தி எட்டு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. மற்றவர்களின் தேவையை சந்தித்தல். இன்றைய வேதாகம பகுதி யாத்திராகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வரை. விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக. அவர்களை எவ்வளவாகிலும் ஒடுக்கும் போது அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால் அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமாய் கேட்டு கோபம் மூண்டவராகி உங்களை பட்டயத்தினால் கொலை செய்வேன். உங்கள் மனைவிகள் விதவைகளும் உங்கள் பிள்ளைகள் திக்கற்ற பிள்ளைகளும் ஆவார்கள். உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம். பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னமே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக. அவன் போர்வை அதுதானே, அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்ளுகிற வஸ்திரம். வேறு எதினாலே போர்த்து படுத்து கொள்ளுவான்? அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன். நான் இரக்கமுள்ளவராயிருக்கிறேன். குறிப்பு வசனம்: பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னமே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக. யாத்திராகமம் இருபத்து இரண்டு இருபத்து ஆறு. பிலிப்பின் தந்தை கடுமையான மனநல பாதிப்பு ஏற்பட்டதால் வீட்டை விட்டு வெளியேறி தெருக்களில் வசித்து வந்தார். சிண்டியும் அவளது இளம் மகன் பிலிப்பும் ஒருமுறை அவரை எங்கும் காணாமல் ஒரு நாள் முழுவதும் தேடினர். பிலிப் அவரது தந்தையின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தான். அவன் தனது அம்மாவிடம் தனது தந்தையும் வீதியில் வசிக்கும் மக்களும் நடுங்கும் குளிரை எப்படி தாங்கிக் கொள்கிறார்கள் என்று கேட்டான். அவனுடைய அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அப்பகுதியில் உள்ள வீடற்ற மக்களுக்கு போர்வைகள், குளிர்கால உடைகள் மற்றும் உபகரணங்களை சேகரித்து விநியோகிக்கும் முயற்சியை அவர்கள் தொடங்கினர். சிண்டி பல வருடங்களாக அதை தனது வாழ்க்கையின் முக்கிய வேலையாக கருதி செய்து வருகிறாள். உறங்குவதற்கு ஒரு கதகதப்பான இடம் இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவளை தூண்டியதற்காக தனது மகனுக்கும் தேவன் மீதான அவளுடைய ஆழ்ந்த நம்பிக்கைக்கும் நன்றி கடன் பட்டிருப்பதாக நினைத்தாள்.
மற்றவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேதாகமம் நீண்ட காலமாக நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறது. யாத்ராகமம் புத்தகத்தில் தன்னிறைவான வாழ்வை வாழ்வதற்கு போதுமான வாய்ப்போ வசதியோ இல்லாதவர்களிடத்தில் தமது அந்யோன்யமான தொடர்பை பேணுவதற்காக சில கொள்கைகளை மோசே கொண்டிருந்தார். மற்றவரின் தேவைகளை சந்திப்பதற்கு நாம் தூண்டப்பட்டால் நாம் அதை ஒரு வணிக ஒப்பந்தம் போல் கருதக்கூடாது. மேலும் அதில் எந்த ஆதாயத்தையும் லாபத்தையும் நாம் எதிர்நோக்க கூடாது. ஒரு நபரின் வஸ்திரத்தை அடமானமாய் எடுத்துக்கொண்டால் அது சூரிய அஸ்தமனத்திற்குள் திருப்பி தரப்பட வேண்டும். ஏனெனில் அந்த ஆடை மட்டுமே அவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்து. அது இல்லாமல் அவர்கள் எவ்வாறு தூங்குவார்கள்? துன்பப்படுகிறவர்களின் வலியை நாம் எவ்வாறு குறைக்கலாம் என்பதை பார்க்க நம் கண்களையும் இதயங்களையும் திறக்கும்படி தேவனிடம் கேட்போம். சிண்டி மற்றும் பிலிப் போன்று பலரின் தேவைகளை பூர்த்தி செய்ய விரும்பினாலும் அல்லது ஒரு தனிநபரின் தேவைகளை பூர்த்தி செய்ய விரும்பினாலும் அவர்களை கண்ணியத்துடனும் அக்கறையுடனும் நடத்துவதன் மூலம் நாம் அவரை கனப்படுத்துகிறோம். மற்றவர்கள் மூலம் உங்கள் தேவைகளை தேவன் எவ்வாறு பூர்த்தி செய்துள்ளார்? யாருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும்? அன்பான பிதாவே, தயவு செய்து மற்றவர்களின் தேவைகளுக்கு என் கண்களை திறந்தருளும். ஆமென்.